புத்தக பிரிய நண்பர்கள் அனைவரையும் எமது அமுதசுரபி சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். சீனி மோகன் அவர்களின் சிறுகதைகளை தொடர்ந்து காதல் போரெனில் எளிதோ என்ற சிறுகதையை பார்க்கலாம் வாருங்கள். ஹலோ மிஸ்டர் பாபு, உங்களைத்தான், ஒரு நிமிஷம் நில்லுங்கள். அந்த பெண் குரல் இரண்டாவது முறையாக கேட்டபோதுதான் பிரபு திரும்பி பார்த்தான். உங்கள் கட்டுரைக்கு பல்கலைக்கழகத்திலேயே முதல் பரிசு கிடைத்திருப்பதற்கு என்னுடைய பாராட்டுகள். ஆனந்தியை அப்போதுதான் அவ்வளவு அருகிலிருந்து பார்க்கிறான். இவள் எவ்வளவு அழகா! ஆளை அடிப்பது போன்ற கவர்ச்சி ஏதுமில்லாமல் அருகிலிருந்து பார்ப்போரை பிரமிக்க அடிக்கும் அடக்கமான அழகு. தூக்கி கட்டிய சின்ன கொண்டையில் ஒற்றை வெள்ளை ரோஜா, கண்ணை பறிக்காத வண்ணத்தில் காட்டன் புடவை, மொடமொடவென்று புடவையின் ஒவ்வொரு மடிப்பும் கூர்மையாக, கையை வைத்தால் ரத்தம் வந்தாலும் வந்துவிடும். நன்றி மிஸ் ஆனந்தி. தன் திறமைக்கு வெகுமதியாக ஒரு பெண்ணிடமிருந்து மனதார பாராட்டு பெறும்போது எந்த இளைஞனுக்குத்தான் கிறங்காது? கிறக்கம் அவன் குரலிலும் தெரிந்தது. அந்த கட்டுரை எது குறித்து எழுதினீர்கள்? இருபதாம் நூற்றாண்டில் ஐம்பதுக்கு பின் தமிழ் கவிதை வளர்ச்சி குறித்து. ஏன், அதற்கு முன் தமிழ் கவிதையில் வளர்ச்சி எதுவும் இல்லையோ? சிக்கலான கேள்விதான். சற்று நேரம் சிந்தித்து விட்டு சொன்னான். கவிதையின் தற்போதைய பாணிக்கு பாரதிதான் வித்திட்டான். அவனுக்கு பின் புதுமை பித்தனும் பாரதிதாசனும் முயற்சித்தார்கள். புதுமை பித்தன் தன் கதைகளில் காட்டிய அளவுக்கு கவிதையில் கவனம் காட்டவில்லை. பாரதிதாசன் பல நேரங்களில் தமிழ் பண்டிதர்களுக்கு மட்டுமே புரியும் அளவுக்கு மரபுக்கு போய்விட்டார். வளர்ச்சி பற்றி கேட்டேன். உம் வளர்ச்சி பற்றி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பார்வை இருக்கிறது. என்னை பொறுத்த மட்டில் சமூகத்தின் அடிப்படை மாற்றம்தான் இலக்கியத்தின் நோக்கமாக இருக்க வேண்டும். அப்படியானால் கந்தகம், எரிமலை, பாறைக்குழம்பு, சூறாவளி, புரட்சி, ரத்தம், எச்சிலை, சமாதி என்று சில பத்திரிகைகளில் கவிதைகள் வருகிறதே, அவைதான் சமூக மாற்றத்திற்கான இலக்கியங்களா? சத்தியமாய் கிடையாது. இங்கே சமூக மாற்றத்திற்கான இலக்கியங்களில் சில தவறான போக்குகளும் மாதிரிகளும் புகுந்துவிட்டன. எதை எப்படி சொன்னால் நன்றாக இருக்கும் என்று படைப்பாளன் யோசிக்காமல் வார்த்தைகளை போட்டு பயமுறுத்தி கொண்டிருக்கிறான். என் நண்பர்கள் வட்டாரத்தில் நீங்கள் சொன்னதை கந்தக இலக்கியம் என்று சொல்லுவோம். மேலும் இங்கே இலக்கியம் படைப்பவர்கள் சில கோடுகள் கிழித்து கொள்கிறார்கள். வரதட்சணைக்கு எதிராக ஒன்று, பெண்ணுரிமைக்காக ஒன்று, ஜாதிக்கு எதிராக ஒன்று. இவ்வாறு தன்னை சிறந்த இலக்கியவாதியாக காட்டிக்கொள்ள சில கவிதைகளோ கதைகளோ எழுதிய பின் அவர்கள் பேனாவில் மை தீர்ந்து விடுகிறது. பிறகு வேறு தொழிலில் கவனத்தை திருப்பிக் கொள்கிறார்கள். ஆத்மாவை ஒரு சிலரே அழகாக காட்டுகிறார்கள். பேசிக்கொண்டே ஹோட்டல் அருகே வந்திருந்தார்கள். ஏதாவது சாப்பிடலாமா? எஸ்.
நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்கள் பிரபு? தேநீர். நீங்கள்? நீங்கள் சாப்பிடுவதே எனக்கும். அவள் சொன்ன விதம் பிரபுவுக்கு வித்தியாசமாகவும் நெருடலாகவும் இருந்தது. அதன் பின் அடிக்கடி சந்தித்தார்கள். அவள் முதுகலை முதலாம் ஆண்டில் புள்ளியியல் படித்து கொண்டிருந்தாள். அவள் முதுகலை இரண்டாம் ஆண்டு விலங்கியல் படித்து கொண்டிருந்தாலும் சதா ஏதாவது கவிதையோ கதையோதான் படித்து கொண்டிருப்பான். புத்தகத்தை திறந்து வைத்துக்கொண்டு புல்வெளியில் அமர்ந்திருந்தான். படித்து கொண்டிருப்பதாக தெரியவில்லை. அவன் கவனம் முழுவதும் அருகில் இருந்த செடிகளின் வண்ண வண்ண பூக்களின் மீதிருந்தன. கொன்றைக்கு பக்கத்திலேயே குல்முகரை நட்டவனின் வித்தியாசமான கற்பனையை வியந்து கொண்டிருந்தான். ஹலோ, மதிய வணக்கம். வாருங்கள் ஆனந்தி, உட்காருங்கள். எனக்கு பசிக்கிறது, சாப்பிட போகலாமா? என்ன பலமான யோசனை! உங்களுக்கு பூக்கள் என்றால் பிடிக்குமா? பூக்களை பிடிக்காதவர்கள் கூட யாராவது இருக்கிறார்களா? கேட்டுவிட்டு அவன் முகத்தை பார்த்து கொண்டிருந்தாள். இல்லை, உங்களுக்கு எல்லா பூக்களையும் பிடிக்குமா அல்லது நீங்கள் வைத்துக்கொள்ளும் வெள்ளை ரோஜா மட்டும்தான் பிடிக்குமா? எனக்கு எல்லா பூக்களையும் பிடிக்கும். அவை காட்டுகின்ற வண்ணமும் மென்மையும் மனசுக்கு இதமாக இருக்கும். சரி, சாப்பிட போகலாம் என்று எழுந்தான். என்ன இன்னைக்கு உடனே சாப்பிட கிளம்பி விட்டீர்கள்? எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. குறைஞ்சது பத்து தடவையாவது சொன்னாதானே கிளம்புவீங்க. நீங்கள் பசிக்கிறது என்று ஏற்கனவே சொல்லிவிட்டீர்கள். எனக்காகத்தான் உடனே கிளம்பி விட்டீர்களா? பிரபு பதில் எதுவும் சொல்லாமல் சூக்களை கையில் தூக்கி கொண்டு புல்தரையில் நடந்தான். கொன்றையும் குல்முகரும் சிந்தியிருந்த பூக்களை மிதிக்காமல் தாவி தாவி இப்படி திரும்பி அப்படி திரும்பி சுற்றி சுற்றி வாசற் பகுதியை சென்றடைந்தான். ஆனந்தி அவனையே புன்னகையுடன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தாள். வாருங்கள் போகலாம். நடைபதிய வழியாக வேகமாக நடந்து அவன் அருகே வந்து கொண்டே, என்னை மரியாதையுடன் தான் அழைக்க வேண்டுமா என்று கேட்டாள். புருவத்தை உயர்த்தி அவளை பார்த்தான். என்ன கோவிலுக்குள் வருவதைப் போல காலணி அணியாமல்? மென்மையை மிதிக்க மனமில்லை. டியர். என்ன ஆனந்தி? I love you. அவசரப்படாதீர்கள். இல்லை டியர், சத்தியமாக சொல்கிறேன், I love you. நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு எங்காவது கண்காணாத தேசத்தில் இயற்கையுடன் வாழ வேண்டும். நன்றாக யோசியுங்கள். என்னை புரிந்து கொள்ளாமல் அவசரப்பட்டு நீங்கள் எந்த முடிவுக்கும் வரக்கூடாது. நான் நன்றாக யோசித்துத்தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறேன்.
சரி, என்னால் உங்களைப் போல அவ்வளவு அவசரமாக முடிவு செய்ய முடியாது. நான் உங்களை காதலியாக யோசித்து பார்க்கவில்லை. எனக்கு யோசிக்க அவகாசம் கொடுங்கள். ஆனந்தியின் முகம் வெளிரியது. தன்னை போன்ற ஒருத்தி தானாகவே முன்வந்து ஓர் இளைஞனை பார்த்து I love you என்று சொல்லும்போது அவன் இப்படி கூட பதில் சொல்வானா என்ன? சொல்கிறானே. காதலியாக யோசித்து பார்க்கவில்லை என்று நான் சொன்னதை தவறாக புரிந்து கொள்ளாதே என்று சொல்லிவிட்டு கொள்ளாதீர்கள் என்று திரித்து கொண்டான். ஒருமையிலேயே அழியுங்கள். முயற்சிக்கிறேன். ஆனால் அதற்கென்ன அவசியம்? நான் உங்களை விட ஓராண்டு சிறியவள். வயதில்தானே. வயது உடம்புக்குத்தானே, மனதுக்கும் அறிவுக்கும் வயது உண்டா என்ன? எனக்கு உலகத்திலுள்ள எல்லாரையும் எல்லாவற்றையும் காதலிக்க வேண்டும். எல்லோருடனும் சொந்தம் கொண்டாட வேண்டும். இருவரும் வாழ்நாள் முழுக்க சேர்ந்திருந்து எல்லாவற்றையும் எல்லாரையும் காதலிக்கலாமே. எனக்கு யோசிக்க அவகாசம் கொடுங்கள் மிஸ் ஆனந்தி. நாளை முதல் ஒரு வாரம் வகுப்புக்கு விடுமுறை. நவராத்திரி முடிந்துதான் மீண்டும் சந்திப்போம் என்று சொன்னவள் திடீரென்று, இந்த விடுமுறையில் ஒரு முறை வீட்டுக்கு வாருங்களேன், பெற்றோருக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் என்றாள். நாளை மறுநாள் புதன்கிழமை வரட்டுமா? Oh sure, you are always welcome. இருவரும் விடைபெற்று கொண்டார்கள். புதன்கிழமை மாலை அவள் வீட்டு கேட்டருகே சென்றபோதே பால்கனியில் இருந்து கையை அசைத்து வரவேற்றாள். கேட்டிலிருந்து வீடு சுமார் எழுபது அடி தள்ளியிருந்தது. வீட்டின் முன்பக்கம் தோட்டம், நிறைய பூச்செடிகள், நிறைய பேர் வந்து கொண்டும் போய்கொண்டும் இருந்தார்கள். பூக்கள் சிந்தியிருப்பதே கவனமில்லாமல் காலணிகளுடன் அதை மிதித்து கொண்டே போனார்கள், ஆனந்தி உட்பட. பிரபுவுக்கு மீண்டும் எங்கோ நெருடியது. இன்று உங்கள் முடிவை சொல்வீர்களா? அவசரப்படாதீர்கள். என் பொறுமையை சோதிக்கிறீர்கள். காலணியை கழற்றிவிட்டு வரவேற்பறையில் நுழைந்தான். வீட்டினுள்ளே நிறைய பேர் நடமாடுகிற இரைச்சல் கேட்டுக்கொண்டே இருந்தது. நவராத்திரி இல்லையா? வீட்டில் கொலு வைத்திருக்கிறோம். ஊர் முழுக்க தினம் ஒரு முறை வந்து போய்விடும். உங்களை படைத்ததாக நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கிற கடவுளர்களை சிலையாக சிறை வைத்திருப்பதை நானும் பார்க்கலாமா? சற்று பொறுங்கள், கொஞ்சம் கூட்டம் குறையட்டும். என்ன சாப்பிடுகிறீர்கள்? தேநீர். கண்ணாடி கோப்பைகளில் அவனுக்கு தேநீரும் அவளுக்கு ஹார்லிக்ஸும் வந்தது. அவள் குடித்துக்கொண்டே, நான் தேநீர் காப்பி குடிப்பதில்லை என்றாள். பிரபுவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. உள்ளே இருந்து ஓர் அம்மாள் உச்சஸ்தாதியில் சரஸ்வதி கலைவாணி கல்யாணி என்று பொம்மைகளுக்கு முன்னால் போட்டி கொண்டிருந்த சத்தம் இவர்களுக்கு கேட்டது. எவ்வளவு சத்தம் பாருங்களேன். சரியாக சொன்னீர்கள். இது சத்தம்தான் ஆனந்தி, சங்கீதமில்லை. அவனுடைய வார்த்தையின் பொருளை அவள் உணர ஓரிரு நிமிடமானது. இருங்கள், அப்பாவுக்கு உங்களை அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டே மேல் நோக்கி அப்பா என்று கத்தினாள். அப்பா, உங்களுக்கு இவ்வளவு உயர்ந்த குரல் கூட உண்டா? இரண்டு நிமிடத்தில் அப்பா வந்தார். வணக்கம். வணக்கம், வாங்கோ வாங்கோ. அப்பா, இவர் பிரபு, பார்த்தாலே தெரிகிறதே என்று அவளிடம் சொல்லிக்கொண்டே பிரபுவிடம், உங்களை பற்றி ஆனந்தி நிறைய சொல்லியிருக்கா. எல்லா சப்ஜெக்ட்லேயும் நீங்கள் தான் ஃபஸ்ட்டாமே. Very good, keep it up. அப்பா, சப்ஜெக்டில் மட்டும் இல்லை, யூனிவர்சிட்டியில் எல்லா காம்படிஷன்லையும் இவர் தான் ஃபர்ஸ்ட். இவர் கலந்துக்காமல் விட்டால்தான் வேறு யாருக்கும் கிடைக்கும். எனக்கு முகஸ்துதி பிடிக்காது, இயல்பாக பேசுவோம் என்று பிரபு சொன்னபோது அப்பா கொஞ்சம் திடுக்கிட்டார். பின்னர் சமாளித்து கொண்டு, உங்க பூர்வீகம் எங்கே என்றார். கும்பகோணம் பக்கத்துல திருவிசநல்லூர். அடடே, அந்த ஸ்ரீதர் ஐயாவால் கங்கா ஸ்நானம் பண்ணிய புண்ணிய ஸ்தலமாச்சே. அப்பா எங்கே இருக்கார்? நாகர்கோவில் பக்கம் பத்மநாபபுரத்தில் பிடிஓவா இருக்கார். யாரு? நாகேஸ்வரன் பெயரு. நித்தியுண்டுல கோத்திரமா? கோத்திரமா? பிரபு திடுக்கிட்டான். அப்பா, ஏன் இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க? அவ பிராமணா, அது போறாதா உங்களுக்கு என்று அந்த நெருக்கடியில் இருந்த ஆனந்திதான் பிரபுவை காப்பாற்றினாள். அப்பா எழுந்திருந்தார். வராதவா வந்திருக்கேள், இருந்து ராத்திரிக்கு சாப்பிட்டு போங்கோ என்று கூறிக்கொண்டே மாடிக்கு போனார். ஐந்து நிமிடத்தில் பொம்மைகளை பார்த்துவிட்டு பிரபு விடைபெறும்போது, எனக்கு பதில் விரைவில் வகுப்பு தொடங்கியவுடன். ஏன் ஒரு மாதிரி இருக்கிறீர்கள் பிரபு? ஒன்றுமில்லை, மனசு சரியில்லை. இங்கே ஏதாவது தப்பா? ஒன்றுமில்லை, கல்லூரி திறந்தவுடன் பார்ப்போம். கேட் வரை உடன் வந்தாள். வந்து அறையில் உட்கார்ந்தவள் அவனுக்கு கடிதம் எழுத தொடங்கினாள். டியர், உங்களை சந்திப்பதற்கு முன் காதல் என்பதை அபத்தமாக உணர்ந்தேன். இப்போது காதல் மகத்தானது என்று உணர்கிறேன். இது மோகமோ உடம்பு மயக்கமோ இல்லை. ஆனாலும் எனக்குள் என்னென்னமோ நிகழ்ந்து வருகிறது. கால்கள் வலுவிழந்து, கண்களில் ஒளி கூடி, தொடைகளில் இறுக்கம் நிலவி, தோள்களை யாரோ அழுத்தி, இடுப்பு நெகிழ்ந்து, மார்புகள் திண்மித்து, வயிறு குலைந்து, விரல்கள் தவித்து, பிடரி வியர்த்து, உதடு கனிந்து, என்று காதலை பற்றி இலக்கியத்தில் படித்ததெல்லாம் அப்போது அபத்தமாகவும் இப்போது இனிமையாகவும் தோன்றுகின்றன. இந்த கடிதம் கிடைத்த ஓரிரு நாட்களில் வகுப்புகள் தொடங்கி நாம் சந்திப்போம். அப்போது உங்களுடைய பதிலை, சாதகமான பதிலை எதிர்பார்ப்பேன். என்றும் உங்கள் ஆனந்தி. பிறகு கும்பகோணம் சென்று ஞாயிற்றுக்கிழமை மாலை வந்தபோது தான் கடிதத்தை பார்த்தான். நாளை அவளை சந்திக்கும்போது தன் பதிலை தெளிவாகவும் இயல்பாகவும் சொல்லிவிட மனசுக்குள் ஒத்திகை பார்த்து கொண்டான். திங்கட்கிழமை முழுவதும் அவளுக்கு வகுப்பில் இருப்பே கொள்ளவில்லை. எப்போது உணவு வேளை வரும், பிரபு என்ன செய்வார், என்ன சொல்வார், மாட்டேன் என்று சொல்லிவிடுவாரோ என்பதிலேயே கவனம் முழுக்க இருந்தது. நூல் நிலையத்திற்கு எதிரே இருந்த அந்த பூங்காவுக்குள் படபடப்புடன் நுழைந்தாள். வழக்கம்போல் கொன்றை பூக்களுடன் குல்முகருடனும் சேர்ந்து பிரபுவும் வரவேற்றான். முகத்தில் அதே சிரிப்பு, எதையும் எதிர்பார்க்காத சிரிப்பு, சிரிப்பதற்காகவென்றே சிரிக்கும் சிரிப்பு, சிரித்தால் நீ எனக்கு என்ன தருவாய் என்று கேட்காத சிரிப்பு, மனத்தில் உள்ள வெண்மை முழுவதும் பற்களின் வழியே வெளியே தெரியும் பகட்டில்லாத சிரிப்பு. வணக்கம் ஆனந்தி. வணக்கம். நலமா? ம். நீங்கள் எழுதியிருந்த கடிதம் நேற்றுதான் கிடைத்தது. கும்பகோணம் சென்று அப்படியே கிராமத்திற்கும் சென்று இரண்டு மூன்று நாள் தங்கிவிட்டு வந்தேன். அவனை நிமிர்ந்து பார்த்தாள். என்ன சொல்லப் போகிறானோ என்ற எதிர்பார்ப்பு அவளுடைய பொறுமையை சோதித்து கொண்டிருந்தது. முதலில் நீங்கள் என்னை மன்னிக்க வேண்டும். உங்கள் கேள்விக்கு என்னுடைய பதில் எதிர்மறைதான். அவனையே பார்த்து கொண்டிருந்தாள். நம் இருவரின் மனப்போக்கும் பல விஷயங்களில் பொருந்தி வர முடியாதது. முதல் விஷயம், நீங்கள் நினைத்தது போல் நான் பிராமணன் இல்லை. உங்கள் அப்பா நாகேஸ்வர ஐயர் தானே? அது மிகவும் எதேச்சையான விஷயம். அவர் மகன் என்பதாலேயே அவரிடமிருந்து அவருடைய நம்பிக்கைகளையும் பழக்க வழக்கங்களையும் சம்பிரதாயங்களையும் பாரம்பரியமாக வாங்கி கொண்டிருப்பேன் என்று நீங்கள் நினைப்பது தவறு. வீட்டில் உங்கள் அப்பாவிடம் என்னை அறிமுகப்படுத்திய அன்றே வார்த்தைகள் சரியாக இல்லை. என்ன வார்த்தைகள்? பிரபு இதற்கு பதில் சொல்லாமல் தொடர்ந்தான். எனக்கு சாதி கிடையாது, மதம் கிடையாது, சம்பிரதாயம் கிடையாது. தேசம் என்கிற எல்லைகள் கூட குறுகிய மனப்பான்மை என்று நினைக்கிறேன். இந்த சடங்குகளுக்குள் கட்டுப்பட்டு வாழ்நாள் முழுவதும் நாம் இருவரும் இணைந்து இருப்பது என்பது முடியாத விஷயம். உங்களுக்கு ஜாதியில், அதன் சடங்குகளில், சம்பிரதாயங்களில் நம்பிக்கை இருக்கிறது. மரபு வழிப்பட்ட வாழ்க்கை பாதுகாப்பானது என்ற பரம்பரை உணர்வு இருக்கிறது. ஒருவேளை நான் அதே சாதி என்ற உணர்வு காரணமாக கூட நீங்கள் என்னை விரும்பியிருக்கலாம். அப்படி இல்லை. உங்களை போன்ற துணை கிடைப்பதற்காக நான் எதை வேண்டுமானாலும் விட்டு கொடுக்க தயாராக இருப்பேன்.
இந்த தியாகம் எல்லாம் கதைகளிலும் நமது ஆணாதிக்க வாழ்க்கை முறையிலும் இனிப்பாக இருக்கலாம். நான் வேறு ஜாதியாள். ஏற்கனவே தேநீர் அருந்தாத நீங்கள் எனக்காக அன்று விடுதியில் தேன் அருந்தி தேநீர் அருந்தியதே என்னால் சகிக்க முடியாத விஷயம். நீங்கள் பிறருக்காக உங்கள் சுவையை கூட ஏன் விட்டுத்தர வேண்டும்? தன் எண்ணம் தவறானது என்று தெளிவாகும் போது மாற்றிக்கொள்வதில் பாதகம் இல்லை. ஆனந்தி ஒன்றும் பேசவில்லை. கோபமா ஆனந்தி? இல்லை, வருத்தம்தான். ரொம்ப வலிக்கிறதா? இருக்காதா? காதல் கூட போராட்டம்தான். கடைசி வரை காதலிப்பது, காதலித்து கொண்டே இருப்பது கூட யுத்தம்தான். அந்த யுத்தத்தில் உங்களால் வெற்றி பெற முடியாது. ஏன்? சில விஷயங்கள் ஆரம்பத்தில் தான் நன்றாக இருக்கும். போக போக புளித்து போய்விடும். நாம் நிறைய இவனுக்காக விட்டு கொடுத்திருக்கிறோம் என்ற எண்ணம் எதேச்சையாக கூட வரலாம். அப்போது காதல் யுத்தம் நின்று கலகம் தொடங்கும். ஆனந்தி புரிந்து கொண்டாள் என்பது அவள் கண்களில் தெரிந்தது. எனக்காக நீங்கள் வளைந்தாலோ அல்லது நான் வளைந்தாலோ அது காதல் இல்லை. அவரவர் அவரவர் இயல்புப்படியே இருந்து கடைசி வரை காதலித்து கொண்டிருக்க வேண்டும். முடியுமா? அதைவிட நாம் இருவரும் வாழ்நாள் முழுவதும் கணவன் மனைவியாக இல்லாமல் நண்பர்களாக இருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும். பிரபு ஆனந்தியின் கைகளை தன் கைகளுடன் இணைந்து கொண்டான். Prabhu, still I love you, I love you so much என்றாள். இருவரும் நல்ல நண்பர்களாக பிரிந்தார்கள். இத்துடன் காதல் போரெனில் எளிதோ என்னும் சீனிமோகனின் சிறுகதை நிறைவடைகிறது. அடுத்த சிறுகதையில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை காத்திருக்கவும்.